ஹாய், இன்றைக்கி பரணி தீபம், நாளைக்கு கார்த்திகை தீபம். நம்ம நாளைக்கு நிறைய விளக்கு பற்ற வைக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்னா நான் இப்போ பற்ற வைக்கிற மாதிரி இந்த ட்ரிக்கு நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், நம்மளுக்கு குயிக்காக வேலை முடிஞ்ச மாதிரியும் ஆகிடும். நான் இன்றைக்கி பரணி தீபத்துக்கு அஞ்சு தீபம் பற்ற வைக்கலான்றது ஐடியாவில் இருக்கிறேன். அதனால அஞ்சு தீபத்துக்கும் நான் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் மஞ்சள், அதே மாதிரி பன்னீர் இல்லாட்டினா தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த பாத்திரத்தில் இதை டிப் பண்ணி எடுத்துகிட்டு குங்குமம் மட்டும் வச்சா போதுங்க. நீங்கள் நாளைக்கு கார்த்திகை தீபம் எத்தனை விளக்கு வைக்கிறதா இருந்தாலும் சீக்கிரமாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். புது மண் விளக்கு வாங்கும்போது கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற போட்டுட்டு வெயிலில் காய வச்சுட்டு எடுங்க. அப்போ எண்ணெய் குடிக்காது. அது மட்டும் இல்லை, எந்த தீபமாக இருந்தாலும் வெறும் நிலத்தில் நம்ம வைக்கக்கூடாது. அதனால ஒரு சின்ன வாழை இல்லாட்டினா வெத்தலை இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து அதில் கொஞ்சமாக பூ ஏதாச்சும் போட்டுட்டு நம்ம நூல் திரி இல்லாட்டினா பஞ்சு திரியை போட்டுட்டு நம்ம இன்றைக்கி தீபம் பற்ற வச்சுக்கலாம். அஞ்சு தீபத்தில் குறைஞ்சது ஒரு தீபமாச்சும் நெய் தீபம் பற்ற வைக்க பாருங்கள். இன்றைக்கி சாயந்தரம் சிக்ஸ் தேர்ட்டி போல் நம்ம வீட்டில் பரணி தீபம் அஞ்சு விளக்காச்சும் பற்ற வச்சுக்கலாம். நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கும் வேண்டி தான் நம்ம இன்றைக்கி இந்த தீபத்தை பற்ற வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம லைஃப்லேருந்து யமபயம் நீங்கிறதுக்காகவும் நம்ம லைஃப்பில் நல்லா இருக்கிறதுக்காகவும் அதே மாதிரி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும் இந்த தீபம் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மறக்காமல் இன்றைக்கி ஈவினிங்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே எயிட் ஓ கிளாக்குள்ளே நீங்கள் வீட்டில் வெளியோ இல்லாமல் இருந்தால் பூஜா ரூம்லேயோ நம்ம இதை பற்ற வைக்கலாம். அப்போ இந்த வீடியோ இவ்வளோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.